இன்னைக்கு வந்து அக்ஷய திருதியை நாள். அக்ஷய என்றால் குறைவற்ற என்ற அர்த்தம். இந்த அட்சய திருதியை நாளில் எல்லாரும் தங்கம் வாங்குவாங்க, வெள்ளி வாங்குவாங்க, மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்களை வாங்குவாங்க. இந்த தங்கம் வெள்ளிக்கெல்லாம் மேலானது இந்த துறவு தீட்சை. இந்த குரு பரம்பரை வளருது, அக்ஷய குறைவில்லாமல் வளரும் இன்னும் தொடர்ந்து. இந்த உலகத்தில், இந்த யுகத்தில் ஜெகத்குருவாக இன்றைக்கு எழுபத்தோராவது பீடாதிபதியாக இங்கே ஸ்வீகாரம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு அவருடைய திருவடிகளை வணங்கி நாங்கள் எங்களுடைய வணக்கத்தை செலுத்துகின்ற ஒரு பாக்கியம் எங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. இந்த திருவிழா ஒரு சரித்திர சிறப்புமிக்க விழாவாக நடைபெற்றிருக்கிறது. இதற்கு நாங்கள்லாம் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். கண்ணில் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் மகேஸ்வரக பரபிரம்மக தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்திருத்தல் தானே. இந்த குருநாதரை தரிசனம் செய்கின்றோம். இந்த பாக்கியம் ஒரே நேரத்திலே இரண்டு, ஒரு காலத்தில் நாங்கள் மூன்று பெரியவர்களையும் பார்த்துருக்கோம், தரிசனம் பண்ணியிருக்கோம். இப்பொழுது எங்களுக்கு இந்த இரண்டு பெரியவர்களையும் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. தமிழகத்திலே தமிழகத்தினுடைய அடையாளம் மட்டுமல்ல, இந்திய திருநாட்டின் அடையாளம் இந்த ஜெகத்குரு சங்கராச்சாரியர் சுவாமிகளுடைய திருவடிகளை வணங்கி மகிழ்கிறோம்.